வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன், நலமுடன், வாழ்க வையகம். இந்த பதிவு பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் தான். நான் ஃப்ரைடே வந்து நைட்டு கிளம்பணும் திருச்செந்தூருக்கு. ஸோ சாட்டர்டே வந்து தரிசனம். ஏன்னா சனிக்கிழமை வந்து சஷ்டி இல்லையா? ஸோ அதனால் ச சஷ்டியை முன்னிச்சு நாங்கள் வந்து பிளான் பண்ணி போயிருந்தோம். செம்ம க்ரௌடுங்க. போன தடவையும் நாங்கள் சனிக்கிழமை தான் போனோம், ஒன் இயர் பேக்கு. பட்டு அப்போ வந்து ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவரில் பார்த்துட்டோம். இப்போ வந்து அந்த குடமுழுக்கு வேலை, கும்பாபிஷேக வேலைலாம் இருக்கிறதுனால கொஞ்சம் ரொம்ப டைம் ஆயிடுச்சு. ஸோ அதை நம்ம இன்று ஒரு தகவலில் நம்ம திருச்செந்தூர் பற்றி ஏற்றம் தரும் திருச்செந்தூர் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டலாம்னு சொல்லி தோணுச்சு. ஸோ இதில் என்ன நான் சொல்ல வரேன்னா, இப்போது ஒவ்வொரு இப்போ மேஷராசின்னா அதுக்கு வந்து அங்காரகன், அங்காரகனுக்கு அதிபதி வந்து முருகர். ஸோ அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் முருகர் கோயில் எந்த கோயிலாக இருந்தாலும், சின்ன வீட்டு பக்கத்தில் சின்ன கோயிலாக இருந்தாலும் சரி, பெரிய கோயிலாக இருந்தாலும் சரி, அடிக்கடி திருத்தணி பூச நட்சத்திரம் அப்போ நான் போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் உண்மையிலுமே இங்கே நம்ம கரெக்டாக நம்ம ஜாதகத்தை ஒரு நல்ல ஜோசியர்கிட்ட கொடுத்து நாம் இது பண்ணோம்னா நம்ம கண்டிப்பாக எந்த கோயிலும் காட்டுவாங்க. ஒருத்தவங்க சொன்னாங்க எனக்கு பூச நட்சத்திரப்போ போயிட்டு வாங்கன்னு. ஸோ பூச நட்சத்திரம் போயிட்டு வந்து தான் எனக்கு வேலையும் கிடச்சிது. அதே பூச நட்சத்திரம் தான் எனக்கு இன்க்ரிமெண்ட்லேருந்து எல்லாமே வந்தது. சரி, அதை தான் நம்ம திருச்செந்தூர் பற்றின ஒரு பதிவு போடலாம், நாம் எப்படி இது பண்ணுறோன்றது. இப்போ அந்த கும்பாபிஷேகம் ஜூலை ஏழுன்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதனால கோபுர வேலையெல்லாம் முடிச்சுட்டாங்க. பார்க்கவே ரொம்ப அம்சமாக அழகாக பண்ணியிருக்காங்க. அதில் இந்த வேல் வந்து ரொம்ப புதுவிதமாக வந்து செட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இது நைட்டில் எடுத்தது தான். ஈவினிங் ஒரு செவன் செவன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. சிக்ஸ் தேர்ட்டி அந்த டைப்பில் தான் எடுத்தோம். இப்போ நம்ம தலைப்பு வந்து ரெண்டு, ஏற்றம் தரும் திருச்செந்தூர். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா எதெல்லாம் குளிக்கணும். நிறைய பேருக்கு இந்த கன்ஃபியூஷன். இது கோவிலுக்குள்ளங்க எடுக்கக்கூடாதுன்னாங்க. எனக்கு ஏதோ ஆசையாக இருந்துச்சு, இது பார்த்தோன்னு ஒரு கிளிக் போட்டு விட்டேன், எடுத்துட்டேன். ஸோ முதல்ல க கடலில் குளிக்கணுமா இல்லை நாழிக்கிணறுல குளிக்கணுமா என்ன ஏதுன்றது நிறைய பேருக்கு இன்னமும் டவுட் இருக்குது. ஸோ நான் எப்படி ஃபாலோ பண்ணுறேங்கிறத சொல்கிறதுக்கு தான் இந்த பதிவே போட்டிருக்கேன். அது இல்லாமல் வந்து இந்த நாழி கிணறுனா என்ன, அதை பற்றினும் சொல்லணும்னு தோணுச்சு எனக்கு. இப்போது என்னென்னா, நாழி கிணறு இப்போ இவர் வந்து சூரசம்ஹாரம் பண்ணப்ப முருகரோட போர் வீரர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப தண்ணி தாகம் எடுத்தது. அப்போது அந்த இடம் வந்து எல்லாமே கடல் இல்லையா? ஸோ கடலில் ஃபுல்லாக வந்து உப்பு தண்ணீராக தான் இருந்துச்சு. அதை வச்சு அவங்களால குடிக்க முடியல. அப்போ எல்லாரும் வேணுனாங்க, இந்த தண்ணியை எப்படி சாமி குடிக்கிறது, எங்களுக்கு தண்ணி வேணுமேனதுக்கப்புறம் அப்போ முருகர் என்ன பண்ணார், அவரோட வேலாயுதத்தால் ஒரு இடத்த சுட்டி காமிச்சு ஒரு வேலாயுதத்தால் ஒரு இடத்த வச்சு இது பண்ணார். அந்த இடத்துல தோன்றது தான் அந்த நாழிக்கிணறு. என்ன அற்புதம்னா அதே கடல்ல தான் அவர் பண்ணியிருக்காரு. ஆனால் உப்பே கரிக்காது அந்த தண்ணியில். ஸோ இந்த தடவை நாங்கள் நாழிக்கிணறு போயிருந்தோம். ஃபஸ்ட்டு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கடலில் குளிக்கணுங்க. முதல்ல வந்து கடலில் குளிக்கணும், இதுதான் முறை. நான் நிறைய இதில் படித்தேன், பார்த்தேன். அதில் வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, ஃபஸ்ட்டு கடலில் குளிக்கணும். நேராக போனோம். நம்ம நாங்கள் எந்த ரூமும் புக் பண்ணல. காலையில் கிளம்பி நேராக பதினோரு மணிக்கு போனோம். நேராக குளிச்சு முடித்தோம். குளிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த நாழிக்கிணறுல க்யூவில் நிற்கும். இப்போ இந்த வேலைப்பாடு நடக்கிறனால கும்பாபிஷேகம் நாழிக்கிணறு நான் போகும்போது போன வருஷம் நாங்கள் போகும்போது நாழிக்கிணறு டைரக்ட் அந்த காலத்தில் முருகர் கிரியேட் பண்ண அந்த நாழிக்கிணறுலேயே குளித்தோம். பட் இந்த தடவை அந்த இது கட்டமைப்பு வேலைகள்லாம் கொஞ்சம் நடந்துக்கிட்டு இருக்கு கும்பாபிஷேகத்துக்காக. அதனால் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த நாழிக்கிணறுக்கு முன்னாடியே வந்து அதை கனெக்ஷன் மாதிரி போட்டு அங்கேருந்து வாட்டரை வந்து சிங்க் மூலமாக எடுத்து சிங்க்லேருந்து தான் ஆட்டோ ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நமக்கு கிடைக்கிற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து க்ரௌடும் இல்லை. அதுக்குன்னா ரொம்ப தூரம் இறங்கி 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 அந்த கிணறு இல்லையா, இறங்கி இறங்கி போகணும். ஸோ இது வந்து வீடியோ. ஸோ நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன் ரெண்டு மூணு வீடியோ போடணுன்னு. ஏற்றம் தரும் திருச்செந்தூர். இது என்னன்னா, கண்டிப்பாங்க எனக்கு வாழ்க்கையில் போன வருஷம் போயிட்டு வந்தேன், வேலை நல்லா கிடச்சிது. அந்த இடத்துல எனக்கு கன்ஃபர்மேஷனும் ஆச்சு. ஸோ அது ஆண்டவ புண்ணியத்தில் எனக்கு என்ன சொல்கிறதுன்னா, நான் எதுவுமே பிளான் பண்ணுறதில்ல திருச்செந்தூர் மட்டும். இன்னொருத்தவங்க தான் எனக்கு புக்கே பண்ணுவாங்க. ஸோ அது வந்து என்ன சொல்கிறது, கடவுளோட அருள் தான் சொல்லணும். இது வரைக்கும் நான் திருச்செந்தூர் நான் புக் பண்ணி போனதே கிடையாது. என்னோட சகலை தான் எனக்கு இது வரைக்கும் புக் பண்ணியிருக்காரு. அவர் தான் எனக்கு புக் பண்ணி, நான் நீங்கள் கோயிலுக்கு அதிகமாக போகிறனால நான் புக் பண்ணிட்டாங்கன்னு சொல்லியே சொல்லிடுவார். அதனால் அதை புக் பண்ணோம். அவர் புக் பண்ணி கொடுத்ததை போயிட்டு இன்றைக்கி தான் வந்தோம். ஸோ நல்ல தரிசனம். சஷ்டி அப்போது சாமி பார்த்துட்டேன். சஷ்டி முடியறதுக்குள்ளே பார்க்கணும். ஏன்னா ஆறு நாற்பதுக்கு தான் சஷ்டி. அஞ்சரைக்கு பார்த்துட்டோம். அந்த மணி ரெண்டு மணிக்கு நின்னோங்க. அஞ்சே முக்கால் ஆறு மணி அந்த தரிசனம் பார்த்துட்டு வெளியில் வரும்போது. இதோட திருச்செந்தூரோட அமைப்பு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூருமே பார்த்தீங்கன்னா மலைக்கோயில் தான். யா- எல்லாரும் என்ன சொல்ல, எல்லாமே மலையில தானே இருக்குது, இது இல்லைன்னு. ஆனால் திருச்செந்தூர் மலைக்கோயில் தான். நீங்கள் அது பேக் சைடில் வந்தீங்கன்னா அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். திருச்செந்தூர் நல்லா ஹைட்டில் தான் இருக்குது. காலப்போக்கில் அதை அரிச்சு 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 இப்போ வந்து நமக்கு கடல் மட்டத்துக்கு ஈக்குவலாக இருக்க மாதிரி தெரியுது. ஸோ இதை நீங்கள் எப்படி உணரலான்னா, நம்ம வந்து ஏற்றம் தரும் திருச்செந்தூர் ஏன் போட்டோம்னா, இந்த இது பாருங்க, நீங்கள் சாமி பார்த்துட்டு இப்படி தான் எல்லாருமே வெளியில் வரணும். சாமி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இறங்கி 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 போகும். ஆனால் எல்லாரும் பார்த்துட்டு வெளியில் வர்ற வழி இதுதான். இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஏறி ஏறி வருவீங்க. இதில் வந்து நம்ம வாழ்க்கையோட முன்னேற்றத்தை வந்து நம்ம தெளிவாக சொல்லியிருப்பார் முருகர். நீ இறங்கி இறங்கி எவ்வளோக்கு எவ்வளோ என்னை வந்து பார்க்குறியோ அதே மாதிரி உன்னோட வாழ்க்கையில நான் ஏற்றத்தை கொடுப்பேன். அதோட தாத்பரியம் தான் திருச்செந்தூரோட அமைப்பு. இப்படிதான் எ- எல்லா எப்படி பார்த்தாலும் இந்த வழியாக தான் வெளியில வரணும், இப்படி தான் வெளியில போகணும். எக்ஸிட் வந்து இதுதான். ஸோ அதனால தான் அதை நான் வீடியோ ஷூட் பண்ணேன். பார்த்தீங்கன்னாவே அழகாக மேலே ஏறி ஏறி வரணும். முன்னேற்றம்ன்றது கண்டிப்பாக நமக்கு வாழ்க்கையில இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ நான் இதோட ரெண்டாவது தடவை போயிருக்கேன். ஆஹ் இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு அந்த திருநீற்று பச்சிலை உள்ள இதுலேயே கிடச்சிது. அதையும் சேர்த்து போ- போட்டிருக்கேன். திருநீற்று பச்சிலை பார்த்தீங்கன்னாக்கா அந்த இலையே பார்த்தீங்கன்னா ஒரு அம்சமாக இருக்கும். என்னென்னா இந்த பக்கம் ஆறு நரம்பு இருக்கும், சென்டர்லேருந்து அந்த பக்கம் ஆறு நரம்பு இருக்கும். அதோட தாத்பரியம் பார்த்தீங்கன்னா முருகருக்கு வந்து பன்னிரெண்டு கரங்கள். அந்த பன்னிரெண்டு கரங்கள் அமைப்பில் தான் அந்த இலையே பார்த்தீங்கன்னா வேல் ஷேப்பில் தான் இருக்கும். பற்றாக்குறைக்கு அவரோட அருள் மூலமாக நமக்கு அந்த பன்னெண்டு கையாலையும் கொடுக்குற மாதிரி கணக்கு. இது விஸ்வரூப தரிசி தாங்க திருநீற்று. விஸ்வரூப தரிசனத்தில் என்ன பண்ணுறாங்கனாக்கா, இதை வந்து காலையில் பெருமாள்கிட்ட முருகர்கிட்ட வச்சு அர்ச்சனை பண்ணிட்டு காலையில் சாமி கா கோயிலுக்கு வர்றவங்கள்ட்டெல்லாம் இது கொடுக்குறாங்க. இதோட மகத்துவம்னு பார்த்தீங்கன்னா எண்ணில் அடங்காதுங்க. இப்போ இந்த விபூதியோடு என்ன பண்ணணும்னா, காலையில் வெறும் வயிற்றுல தண்ணி குடிச்சிட்டு குளிச்சு முடிச்சுட்டு இந்த விபூதியை நல்லா கை கால் நெத்திலாம் வச்சுட்டு அப்படியே மடித்து சாப்பிட்றணும். இந்த இலையோடு சேர்த்து விபூதியும் சேர்த்து நம்ம சாப்பிடும்போது நம்ம கிட்ட இருக்கிற எப்பேற்பட்ட நோயும் குணமடைகிறது தான் இதில் ஒரு ஐதீகம். இந்த திருநீற்று பச்சில நோய் உள்பக்கமும் சரி வெளிப்பக்கம் பூச்சாவும் போட்டுக்கலாம். என்னென்னா முகப்பருக்கு போட்டுக்கலாம். முகப்பரு போகிறதுக்கும் வந்து அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி நான் நிறைய யூடியூப்பில் பார்த்தேன். பட் இதை எனக்கு ஐயர் சொன்னது என்னென்னா, நீங்கள் வந்து பணம் தர இடத்துலையும் இதை வச்சிங்கனாலும் பணம் வரும், அதே மாதிரி இதை சாப்பிட்டீங்கனாலும் உங்களுக்கு தீராத நோய் இருந்தாலும் தீரும்னு இருக்காங்க. ஸோ அதனால இதை நான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அதோட அதோட சேர்ந்து ஒரு கருப்பு மையும் கொடுக்குறாங்க. அது வந்து திருஷ்டி வந்து கழிக்கும்னு சொல்லி சொல்லி கொடுத்தாரு. ஸோ எல்லாமே மூலஸ்தானத்தை வாங்கினா எல்லாமே கிடச்சிது. ரெண்டு இலை ரெண்டு தாயத்து அது எல்லாமே கொடுத்தாரு. சரி, இந்த தடவை எனக்கு முருகரோட அருளால் அது கிடச்சிது. அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம். ஸோ நீங்களும் திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. அறுபடை வீடு கோயிலில் உங்களுக்கு எது வந்து போகணும்னு விருப்பம் இருக்கோ, முரு சண்முகர் நினைக்கிறாரோ அவர் தான் அந்த கோயிலை உங்களுக்கு காட்டுவார். எனக்கு வந்து திருச்செந்தூர் என் சகல மூலமாக சொன்னார். அதனால அந்த கோயிலில் போய்ட்டு, ஆனால் திருத்தணி அடிக்கடி போயிட்டு வருவேன். நான் அது அடுத்து இந்த அறுபடை வீடு கோயில் போகணுன்னு பார்க்குறேன். பார்ப்போம், ஆண்டவன் நமக்கு எப்போ அந்த கொடுப்பினை கொடுக்குறாரோ அப்போ போகலான் இருக்கேன். கொடுப்பினை கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். என் வாழ்க்கையில் ஏற்றத்தை அந்த மாதிரி கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலும் ஏற்றம் கிடைக்கும். நீங்கள் போயிட்டு வாங்க. எப்பயும் நாங்கள் இதை முடிச்சுட்டு ரிட்டர்ன் வரும்போது ம நெல்லையப்பர் திருநெல்வேலி போயிட்டு தான் போவோம். திருநெல்வேலி ரிட்டர்ன் வந்து நெல்லையப்பர் கோயிலும் பார்த்துட்டு காந்திமதி அம்மனும் பார்த்துட்டு வருவோம். இந்த தடவை சஷ்டிக்குனால கோயில் பார்க்கறதுக்கு எங்களுக்கு லேட் ஆகிடுச்சுங்க. அதனால இந்த தடவை கோபுரத்தை மட்டும் தான் தரிசிட்டு வந்தோம். ஆனால் போன தடவை நெல்லையப்பர் கோயில் ஆனால் எட்டு மணிக்குள்ளே நினச்சோம், எட்டரை எட்டே முக்காக்கெல்லாம் பார்த்துட்டோம். இந்த தடவை லேட்டாக அமைஞ்சாலும் ஒன்றும் பண்ண முடியாது.